Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் மகா சங்கடஹர சதுர்த்தி விரதம் எப்போ வருது, எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. தேய்பிரையில் வர சதுர்த்தி திதி தான் வந்து சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த நாளில் விநாயகரை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய கஷ்டங்கள் தீரும், வினைகள் தீரும், கர்ம வினைகள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதிலும் இந்த மகா சங்கடஹர சதுர்த்தி எப்போ வரும் அப்படின்னா விநாயகர் சதுர்த்தி விழாவுக்கு முன்னாடி வர தேய்பிறை சதுர்த்தி தான் மகா சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சிறப்பித்து சொல்லப்படுதுங்க. ஒரு வருஷத்தில் மொத்தம் 12 சங்கடஹர சதுர்த்தி வரும். 11 சங்கடஹர சதுர்த்திகள் வழிபாடு செய்ய முடியாதவங்க கூட மகா சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா வருடம் முழுவதுமே, அதாவது 11 சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு செய்தால் என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் அந்த ஒரு நாள் வழிபாடு செய்தால் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. எந்த ஒரு விஷயத்தை தொடங்கினாலும், எந்த ஒரு நல்ல விஷயத்தை நம்ம ஆரம்பித்தாலுமே முதல்ல வந்து விநாயகரை வழிபாடு செய்கிறது தான் நம்மளுடைய மரபு. நமக்கு மட்டும் இல்லைங்க, தேவர்கள் கூட ஏதாவது ஒரு விசேஷ பூஜை செய்கிறாங்க அப்படின்னா முதல்ல வந்து விநாயகரை வழிபாடு செஞ்சுட்டு தான் அதுக்கடுத்து வந்து அந்த விசேஷ பூஜைகள் செய்வாங்களாங்க. இது வந்து ஞான நூல்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கிற ஒரு விஷயம். நம்ம வந்து எப்போவுமே, அதாவது நம்மளுக்கு வந்து குலதெய்வம் ரொம்ப விசேஷம். ஒவ்வொரு குலத்திற்குமே ஒவ்வொரு குலதெய்வங்கள் இருக்கும். முதல்ல குலதெய்வ வழிபாடு தான் ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்குங்க. குலதெய்வம் வழிபாடு செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம விநாயகரை வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய குலதெய்வ வழிபாடு, அதுக்கப்புறம் நம்மளுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு செய்கிறது அதீதமான சிறப்பை தரும். ரொம்ப ரொம்ப எளிமையான தெய்வம், எளிமையான வழிபாடு அப்படின்னா விநாயகர் வழிபாடு நம்ம சொல்லலாங்க. ஸோ விநாயகரை வழிபாடு செஞ்சுட்டு எந்த விஷயத்தை தொடங்கினாலுமே அது வெற்றியாக முடியும் அப்படின்றது நிறைய பேரோட நம்பிக்கை. நம்பிக்கை மட்டும் இல்லைங்க, அது உண்மையான ஒரு விஷயம் கூட. அப்படிப்பட்ட கணபதியை சதுர்த்தி நாளில் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தேய்பிறை சதுர்த்தி திதியில் தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டே வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய காரிய தடைகள் எல்லாமே விலகுங்க. எதிரிகளோட தொல்லைகள் நீங்கும், கடன் பிரச்சனைகளிலிருந்து நமக்கு நிவாரணம் கிடைக்கும். இப்படி பல சிறப்புகள் தேய்பிறை சதுர்த்தியில் செய்யும் விநாயகர் வழிபாட்டுக்கு உண்டுங்க. தேய்பிறை சதுர்த்தி அப்படின்றது அது வேற ஒன்றும் இல்லைங்க, சங்கடஹர சதுர்த்தியை தான் தேய்பிறை சதுர்த்தி அப்படின்னு சொல்லப்படுதுங்க. விநாயகர் வழிபாடு தினமுமே செய்யணும். தினமுமே குளிச்சுட்டு பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு ஓம் கம் கணபதியே அப்படின்னு நம்ம தலையில் 3 கொட்டு கொட்டிட்டு தோப்பு கரணம் போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தினமுமே எல்லாம் எங்களால் செய்ய முடியாதுங்க அப்படின்னா மாதத்தில் 2 சதுர்த்தி வரும். ஒன்று வளர்பிறை சதுர்த்தி, இன்னொன்று தேய்பிறை சதுர்த்தி. வளர்பிறை சதுர்த்தியில் வழிபாடு செய்யலாம். வளர்பிறை சதுர்த்தியில் வழிபாடு செய்ய முடியாதவங்க தேய்பிறை சதுர்த்தி, சங்கடஹர சதுர்த்தியில் வழிபாடு செய்யலாம். அதுவே விநாயகர் சதுர்த்தி தினத்துக்கு முன்னாடி வர தேய்பிறை சதுர்த்தி ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க.
பல்வேறு வரங்களை வாரி வழங்குவது. இந்த நாளில் நம்ம விநாயகரை முறையாக வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா வருஷம் ஃபுல்லாகவே சதுர்த்தி திதியில் விநாயகரை வழிபாடு செய்த பலன்கள் நமக்கு கிடைச்சிடும். அதாவது 11 சங்கடஹர சதுர்த்திகள் வழிபாடு செய்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் இந்த ஒரு நாளில் வழிபாடு செய்யும்போது நமக்கு கிடைக்கும் அப்படின்னா அந்த நாளை நம்ம மிஸ் பண்ணலாமா சொல்லுங்க. இந்த வருஷம் மகா சங்கடஹர சதுர்த்தி வந்து நாளைக்கு செவ்வாய்க்கிழமை 12/8/2025 செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வருதுங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பு. பொதுவாகவே வந்து செவ்வாய்க்கிழமை அப்படின்றது கடன் பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டிய நாள். அதோடு சேர்த்து இந்த மகா சங்கடஹர சதுர்த்தி வருது. ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இந்த நாளை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ கடன் பிரச்சனை நிறைய இருக்குது அப்படின்றவங்க செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் கடனில் ஒரு பகுதியை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அது எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் கம்மியாக தொடங்குங்க. இது நிதர்சனமான உண்மை. என் வாழ்க்கையிலும் சரி, என்னுடைய தங்கச்சியோட வாழ்க்கையிலும் சரி, இது நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம். அதை நிறைய வீடியோஸில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. வீட்டு வாடகை கொடுக்கறது, கடனில் ஒரு தொகையை கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே போல் செவ்வாய்க்கிழமையில கடன் வாங்கக்கூடாது. செவ்வாய்க்கிழமையில கடன் வாங்கணும் அப்படின்னா அது தீரவே தீராதுங்க. செவ்வாய்க்கிழமையில கடன் கொடுக்கணும். நம்ம கடனை கொடுக்கும் போதாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து நல்ல விஷயத்துக்காக செலவு செய்யும் போதாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டு வாடகை கொடுக்கறதா இருந்தாலும் சரி, சந்தோஷமான மனநிலைமையில நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு பணம் செலவு பண்ணுறோமோ அந்த அளவுக்கு பணம் நமக்கு திரும்பி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது வீட்டு வாடகை கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 10,000 ரூபாய் வீட்டு வாடகை கொடுக்குறோம். செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் கொடுங்க. செவ்வாய் ஓரையில் கொடுக்க முடியாது அப்படின்றவங்க செவ்வாய்க்கிழமையில கொடுங்க. நிறைய பேருக்கு செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் வீட்டு வாடகை கொடுத்து அவங்களுக்கு சொந்த வீடு அமைஞ்சது அப்படின்னு நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ல சொல்லியிருக்கிறாங்க. அது உண்மையான விஷயங்க கொடுங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க செஞ்சு பாருங்க. அதுக்காக வீண் விரைய செலவுகள் செய்கிறீங்க அப்படின்னா சந்தோஷமான மனநிலைமையில கொடுத்தாலும் சரி, நீங்கள் கஷ்டப்பட்டு கொடுத்தாலும் சரி, அது நமக்கு திரும்பி வராதுங்க. நல்ல விஷயத்துக்காக செலவு பண்ணுறது, மற்றவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, அப்படி இல்லைன்னா வந்து வாடகை கட்டுறது, நகை வாங்குறது, வீடு வாங்குறது, இது மாதிரி சந்தோஷமான விஷயங்களை செய்யும்போது மட்டுமே அந்த பணம் நமக்கு 2 மடங்காக திரும்பி வரும். இதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இவங்க சொல்லிட்டாங்க அதனால நம்ம வீண் விரைய செலவு செஞ்சாலும் நமக்கு திரும்பி வந்துடும் அப்படின்னு நினச்சிடாதீங்க. அதே போல் இந்த சங்கடஹர சதுர்த்தி மகிமை, இந்த சங்கடஹர சதுர்த்தி எப்படி வந்தது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? புராணத்தின்படி சந்திர பகவான் வந்து பேரழகன், குளுமை வாய்ந்தவர். தன்னுடைய அழகு குறித்த கர்வம் அவருக்கு நிறையவே இருக்குங்க. ஒரு முறை அவர் கைலாயத்துக்கு போகும்போது அங்கே விநாயகரை பார்க்குறார். அவரை பார்த்ததுமே, அவருடைய பருமனான உடம்பை பார்த்ததுமே சந்திர பகவானுக்கு வந்து சிரிப்பு வந்துடுச்சுங்க. விநாயகரை பார்த்து கேலியாக சிரிக்கிறார். எந்த பிள்ளையும் குண்டா இருந்தால் அழகாக தான் இருக்கும் இல்லைங்களா? அதை பார்த்து கொஞ்சத்துக்கு கொஞ்சலாம், அதோட அன்போடு சிரிக்கலாமே தவிர ஆணவம் கொண்டு உடற்கேலி செய்து சிரிக்கக்கூடாது. ஆனால் சந்திர பகவான் வந்து அந்த மாதிரி சிரிச்சிட்டார். அதாவது கேலி பண்ணி சிரிச்சிடுறார். இதனால விநாயகருக்கு கோபம் வந்துடுச்சுங்க.
அழகு வந்து நிரந்தரம் இல்லை, அது வந்து உலகுக்கு சொல்லும் வகையில் நீ தேய்ந்து மறைய கடவாய் அப்படின்னு வந்து சபிக்கிறாருங்க. சந்திரன் வந்து ஒளி இழந்து வாடத் தொடங்குறாரு. உலகமும் குளுமையான நிலவும் இன்றி தடுமாறுதுங்க. தேவர்கள் வந்து விநாயகரை வந்து சரணடைகிறாங்க. சந்திரனோட தவற்றை பொறுக்குமாறு வேண்டிக்கிறாங்க. சந்திர பகவானும் மனம் திருந்துறாருங்க. விநாயகரை பணிந்து கொண்டு தன்னை மன்னிக்குமாறு வேண்டாருங்க. அதுக்கப்புறம் நிறைய பூஜைகள் செய்கிறார் விநாயகர் பெருமானுக்கு. இந்த பூஜைகள்லாம் செய்கிறதுனால மனம் இறங்கின விநாயகர் பெருமான் வந்து இனி 15 நாட்கள் மெல்ல மெல்ல வளர்ந்து முழுமை அடைவாய், அதுக்கப்புறம் 15 நாட்கள் தேய்ந்து போவாய், பிரபஞ்சம் இருக்கிற வரைக்கும் இப்படியே வளர்ந்து தேய்ந்து நிரந்தரமாக இருப்பாய். இதன் மூலம் உலகத்தில் இருக்கிறவங்க தங்கள் அழகினால் மமதை கொண்டு அடுத்தவங்களை அவமானப்படுத்தினால் என்ன நிகழும் அப்படின்றத தெரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு வரம் கொடுக்கிறார். அவ்வாறு சந்திரன் வரம் பெற்ற நாள் தான் தேய்பிறை சதுர்த்தி தினம். சந்திரனோட சங்கடம் நீங்கிய நாள் அப்படின்றதுனால இது வந்து சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. இப்படி ஒரு ஆண்டில் வரும் 11 சங்கடஹர சதுர்த்திகளை வழிபட தவறியவங்க கூட நாளைக்கு மகா சங்கடஹர சதுர்த்தி நாளில் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா ஆண்டு ஃபுல்லாகவே 11 சங்கடஹர சதுர்த்தி வழிபட்ட பலனை பெறலாம். எப்படி வழிபாடு செய்வது அப்படின்னா, நாளைக்கு காலையிலே அதிகாலையிலே எழுந்து குளிச்சுட்டு குளிக்கிற தண்ணியில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு, ஒரு பிஞ்சு அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டு குளிச்சிடுங்க. ஏன்னா நல்ல நாளில் நம்ம இந்த மாதிரி குளிக்கும்போது நம்மளை சுற்றி இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே போயிடும்னு சொல்லுவாங்க. தினமுமே குளிக்கிறதா இருந்தால் கூட குளிக்கலாங்க. நல்ல ஒரு எஃபெக்டிவான ஒரு பரிகாரம் அப்படின்னா அந்த பரிகாரம். உடம்பு எப்போவுமே சோர்வாக இருக்குது, ஒரு மாதிரியாகவே இருக்குது அப்படின்றவங்க ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு போட்டு குளிச்சு பாருங்கள். மாற்றங்கள் என்ன நடந்தது அப்படின்றத நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் காலையில் எழுந்து குளிச்சுட்டு காலையில் பூஜை அறையிலே ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு விநாயகர் வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க, விரதம் இருக்கிறவங்க விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணலாங்க. விரதம் இருக்க முடியாதவங்க நீங்கள் வந்து எளிமையான உணவுகளை எடுத்துக்கலாம். எப்படியுமே சங்கடஹர சதுர்த்தியில் நான்வெஜ் சாப்பிட மாட்டீங்க. அதனால் பால், பழம் இந்த மாதிரி எளிமையான உணவு வகைகளை எடுத்துக்கிட்டு விரதம் இருக்கலாம். நாங்கள் வந்து மாத்திரைலாம் சாப்பிட்றோம், சாப்பிடாம இருக்க முடியாது அப்படின்றவங்க நீங்கள் சாப்பாடு கூட எடுத்துக்கலாங்க. ஒரு பிரச்சனையும் கிடையாது. எந்த சாமியும் வந்து நீங்கள் வந்து விரதம் இருக்கணும், கடுமையான விரதம் இருக்கணும் அப்படின்னு எந்த சுவாமியும் சொன்னது கிடையாது. அவங்க அவங்களுடைய உடல்நிலைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணலாங்க. பக்கத்துலேயே விநாயகர் கோவில் இருந்ததுன்னா விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு கூட விரதத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். ஒருவேளை விநாயகர் கோவில் இல்லைன்னா வீட்டில் தீபம் ஏற்றி வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். பொதுவாகவே விநாயகர் கோவில் ஒவ்வொரு தெருமுக்கிலுமே ஒரு விநாயகர் இருப்பாருங்க. குட்டி விநாயகராவது இருப்பார். ஏன்னா திருமண பக்கமெல்லாம் விநாயகர் இருப்பாருங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க வழிபாட ஆரம்பிக்கலாங்க. வளர்பிறை சதுர்த்தியில் காலையிலும் தேய்பிறை சதுர்த்தியில் மாலையிலும் விநாயகரை வழிபாடு செய்யணும். ஏன்னா தேய்பிறை சதுர்த்தி மாலை நேரத்தில் சந்திர பகவான் வந்ததுக்கப்புறம் தான் இந்த வழிபாடு செய்யணும். ஆனால் வளர்பிறை சதுர்த்தியில் காலையிலே வழிபாடு செஞ்சிருந்தாங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், வளர்பிறை அப்படின்றது வளர்ந்துக்கிட்டே போகிறது. நமக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் வளர்ந்துக்கிட்டே போகுங்க. செல்வம், பணம், புகழ், வீடு வாசல் இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே வளர்ந்துக்கிட்டு போகும். தேய்பிறை சதுர்த்தியில் அப்படின்னா நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து போகுது. கடன் தீருது, நோய் தீருது, கஷ்டங்கள் தீருது. அதனால சாயந்தரம், ஏன்னா சாயந்தரம் தானே வந்து சாப விமோச்சனம் அடைந்தார் சந்திர பகவான். அதனால சந்திர பகவான் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த வழிபாடை செய்யணுங்க. வீட்டில் எளிமையாக வழிபாடு செய்கிறது. எல்லார் வீட்லையும் கண்டிப்பாக வந்து விநாயகரோட ஃபோட்டோவோ இல்லை விநாயகரோட சிலையோ வச்சுருப்பீங்க. அதுக்கு வந்து அழகாக தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு சிலை வச்சுருந்தீங்க அப்படின்னா அபிஷேகம் பண்ணிக்கலாங்க. அபிஷேகம் பண்ண முடியாத சிலைகள் வச்சுருந்தீங்க அப்படின்னா நல்லா தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு கண்டிப்பாக அருகம்புல், ஒரு அருகம்புல்லாத வைக்கணுங்க. அருகம்புல் வச்சுட்டு அவருக்கு எளிமையான நெய்வேத்தியங்கள். எப்பவுமே விநாயகர் பெருமானுக்கு தேங்காய் எண்ணெயில் தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தேங்காய் எண்ணெயில் தீபம் ஏற்றி வச்சுட்டு அவருக்கு வந்து அவல், பொரி, கடலை, வெல்லம் இது வச்சா கூட போதுங்க. இல்லை உங்களால் மோதகம் செய்ய முடியும், கொழுக்கட்டை செய்ய முடியும், சுண்டல் செய்ய முடியும், இந்த மாதிரி என்னென்ன உங்களால் செய்ய முடியுமோ அதெல்லாமே வச்சுக்கலாங்க. விநாயகர் வழிபாட்டிலையும் சரி, முருகப்பெருமான் வழிபாட்டிலையும் சரி, மாம்பழம் சீசனில் மாம்பழம் கிடைச்சிது அப்படின்னா கண்டிப்பாக வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த மாம்பழத்துக்காக அண்ணன் தம்பி எப்படி சண்டை போட்டாங்க அப்படின்றது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது திருவிளையாடல் அந்த படத்தை பார்க்காதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. ஸோ மாம்பழம் கிடைக்கும் போது சீசனில் என்ன கிடைக்குதோ அதை வச்சு வழிபாடு செஞ்சுக்கலாங்க. அழகாக தீபம் ஏற்றி வீட்லேயே வழிபாடு செஞ்சுட்டு உங்களால் முடியும் அப்படின்னா ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வீட்லேயே செஞ்சுட்டு அதை கோவிலுக்கு கொண்டு போயிட்டு கோவிலில் வரவங்களுக்கு நம்ம கையினால் கொடுக்கலாங்க. வீட்லையெல்லாம் பூஜை பண்ணி முடிச்சுட்டு பக்கத்தில் கோவில் இருந்தால் கோவிலில் நடக்கிற மகா சங்கடஹர சதுர்த்தி பூஜையில் கலந்துக்கலாம். எப்பவுமே கோவிலுக்கு போகும்போது வெறும் கையோட போகக்கூடாதுங்க, ஏதாவது கொண்டு போகணும். அதாவது வெறும் கையோட போனால் வெறும் கையோட தான் திரும்பி வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் எந்த கோவிலுக்கு போகிறதா இருந்தாலும் சரி, ஒரு முழம் பூவாவது வாங்கிட்டு போங்க, வெறும் கையை வீசிட்டு போகாதீங்க. ஸோ இன்னொரு சின்ன ஒரு விஷயமும் உங்களுக்கு சொல்கிறேங்க. கோவிலில் போயிட்டு கண்ட இடத்துல தீபம் ஏற்றாதீங்க. கண்ட இடத்துல தீபம் ஏற்றுறது, அந்த கறியை கையில் இருக்கிற கறியை வந்து செவத்துல வந்து தொடச்சி விட்டு வர்றது, இந்த மாதிரி தப்பை பண்ணாதீங்க. உங்களுக்கு தீபம் ஏற்றணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா தீபம் ஏற்றுறதுக்குன்னு ஒரு இடம் வச்சிருப்பாங்க, அந்த இடத்துல தீபம் ஏற்றலாம். நிறைய பேர் செய்கிற தப்பு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தீபம் ஏற்றிட்டு சுவாமியோட பாதத்திலே வச்சுட்டு வந்துடுறாங்க. அந்த மாதிரி ஒருபோதும் வைக்கக்கூடாதுங்க. அது வந்து நமக்கு நாம நல்லது நடக்கிறத விட கெட்டது தான் நமக்கு அதிகமாக நடக்குங்க. தீபம் ஏற்றுற இடத்துல தீபம் ஏற்றி வைங்க. அப்படி தீபம் ஏற்ற முடியலனாலும் ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. நீங்கள் மாசத்துக்கு ஒரு தரம் 1 லிட்டர் எண்ணெய் வாங்கி நீங்கள் வந்து கொடுக்கலாம். அப்படி இல்லாமல் தூங்கா விளக்கு அப்படின்னு ஒன்று எப்பவுமே கருவறையில் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும் பார்த்தீங்களா? அந்த அந்த தூங்கா விளக்குல வந்து எண்ணெய் ஊற்றுறதுக்கு நம்ம எண்ணெய் வாங்கி கொடுக்கலாம். அதை வந்து நம்ம எதிரிலே வந்து ஊற்ற சொல்லி நம்ம சொல்லிடலாங்க. அந்த எண்ணெயோட நம்ம எண்ணெய் போய் சேரும்போது தீபம் ஏற்றின முழு பலனாக நமக்கு கிடைக்குங்க. ஸோ இதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீட்டில் தீபம் ஏற்றுறோம்னா நம்ம செவுத்துல வந்து அந்த கறியை துடைப்போமா? துடைக்க மாட்டோம் இல்லைங்களா? ஆனால் நம்ம அது கோவில் தானே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் செய்கிற தப்பு. ஒருவேளை உங்களுக்கு தீபம் கோவிலில் தான் போய் ஏற்றணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கையோட ஒரு வேஸ்ட்டு துணியை எடுத்துகிட்டு போயிடுங்க. தீபம் ஏற்றிட்டு அந்த கையை வந்து அந்த வேஸ்ட்டு துணியில வந்து தொடச்சிக்கோங்க. இது வந்து என்னோட சின்ன ரெக்வஸ்ட் மாதிரி எடுத்துக்கோங்க.
இது விருப்பம் இருக்கிறவங்க எடுத்துக்கோங்க. இது நான் சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேங்க. இப்போ வீட்டில் வழிபாடு செஞ்சுட்டு பக்கத்தில் கோவிலுக்கு போகும்போது உங்களால் அபிஷேகத்துக்கு என்னென்ன பொருட்கள் வாங்கி கொடுக்க முடியுமோ, பால், பழம், ஒவ்வொரு அபிஷேக பொருளுக்குமே ஒவ்வொரு பலன்கள் உண்டுங்க. பால் வாங்கி கொடுத்தா அதுக்கு ஒரு பலன் இருக்குது. அதே போல் வந்து தேன் வாங்கி கொடுக்கறது, பஞ்சாமிர்தம் வாங்கி கொடுக்கறது, விபூதி வாங்கி கொடுக்கறது, இளநீர் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. உங்களால் என்ன முடியுமோ, உங்கள் கையில் எவ்வளோ பணம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அபிஷேகத்துக்கு பொருள் வாங்கி கொடுத்துட்டு அங்கே போயிட்டு கலந்துக்கோங்க. அங்கே மகா சங்கடஹர சதுர்த்தி பூஜையில் கலந்துக்கோங்க. கடைசியில் மகா ஆரத்தி காட்டுவாங்க பாருங்க. அந்த ஆரத்தி காட்டும்போது விநாயகர் பெருமானை அந்த ஆரத்தி ஒளியில தரிசனம் பண்ணிக்கோங்க. அந்த நேரத்தில் கண்ணை முடிக்காதீங்க. நிறைய பேர் செய்கிற தப்பு, ஆரத்தி காட்டும்போது கண்ணை முடிக்கிறது. ஆரத்தி காட்டும்போது அந்த ஆரத்தி ஒளியில சுவாமியோட திருமுகத்தை நம்ம தரிசனம் பண்ணணும். அவ்வளோ புல் அரிக்குதுங்க எனக்கு. அந்த மாதிரி தரிசனம் பண்ணும்போது அதுக்கு ஒரு தனி சக்தி இருக்குங்க. ஸோ இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வீட்டில் செஞ்சு எடுத்துகிட்டு போன ஏதாவது நைவேத்தியம் இருந்தது அப்படின்னா கோவிலில் வந்து சுவாமிக்கு படைச்சிட்டு கோவிலுக்கு வர்றவங்களுக்கு உங்கள் கையினால் கொடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த வழிபாடெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சந்திர பகவானை தரிசனம் பண்ணுங்க. ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் சந்திர பகவானை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வரலாங்க. இல்லை நீங்கள் பக்கத்தில் கோவில் இல்லை, இந்த பூஜையிலலாம் கலந்துக்க முடியல அப்படின்னாலும் ஒரு பிரச்சனை கிடையாது. வீட்டில் வழிபாடு செஞ்சுட்டு போயிட்டு மொட்டை மாடியில் இருந்தால் ஒரு 10 நிமிஷம் அப்படியே உட்காந்துட்டு நல்லா மனசார ஆத்மாத்மா பிரார்த்தனை பண்ணிக்கலாங்க. நல்லா மூச்சை உள் வாங்கிட்டு உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ, அதாவது வந்து இந்த நேரத்தில் என்னெல்லாம் உங்களை விட்டு போகணுமோ, கடன் போகணுமா, பிரச்சனை போகணுமா, நோய் போகணுமா, என்னெல்லாம் உங்களை விட்டு போகணுமோ அதெல்லாம் ஒரு 5 நிமிஷம் ஆத்மாத்மா பிரார்த்தனை பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து பூஜை அறையில் வந்து உங்களுடைய பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கோங்க. ஒரு சிலர் வந்து இது ப்ராப்பராக எப்படி செய்யணும் அப்படின்னா, இப்போ பூஜை பண்ணி முடிச்சுட்டு எளிமையாக டிஃபன் மாதிரி ஏதாவது ஒன்று சாப்பிட்டுட்டு பூஜையை நிறைவு செஞ்சுக்கலாங்க. மறுநாள் காலையில் எழுந்து குளிச்சுட்டு மறுபடியும் பூஜை அறையில் வந்து தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து இந்த மகா சங்கடஹர சதுர்த்தி பூஜை வந்து அந்த விரதம் வந்து நிறைவடைவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது உங்களுடைய விருப்பம் தாங்க. நீங்கள் சாயந்தரமே சாப்பிட்டுட்டு பூஜையை நிறைவு செஞ்சுக்கினாலும் சரி, அப்படி இல்லை மறுநாள் காலையில் எழுந்து குளிச்சுட்டு, புதன்கிழமை காலையில் எழுந்து குளிச்சுட்டு வீட்டில் தீபம் ஏற்றி வச்சுட்டு விநாயகர் பெருமானுக்குரிய மந்திரங்கள் சொல்லி ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சுட்டு விரதத்தை வந்து நிறைவு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ரெகுலர் வேலையை நம்ம செய்ய ஆரம்பிக்கலாங்க. இந்த முறையில் இந்த மகா சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு விரதம் இருந்து பூஜை செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குங்க. இன்னைக்கு வந்து வீடியோவில் நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.